ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்கள், பொதுவான பலன்கள், கோச்சார பலன்படியும் கிரகத்தின் காலநிலைப்படியும் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. இது பொது பலன்கள். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். கடகம் என்பது 11ஆம் இடம், லாபஸ்தானம். அருமையான ஒரு தருணங்கள். தொழிலே லாபங்கள். இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளுக்கெல்லாம் ரொம்ப லாபகரமாக இருக்கும். புது தொழில்கள், தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். பழைய தொழில்கள் இருந்தோ பழைய கடைகள் இருந்தாலோ வியாபாரங்கள் என்பது பெருசு பண்ணலாம். மனக்கஷ்டங்கள்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை என்பது இருக்கும். அதாவது பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும்னு சொல்லிட்டார். ஏதாவது கருத்து வேறுபாடுல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் ஒருநிலைப்பட்டு ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது உண்டு. குடும்பத்திலே திருமண நிகழ்ச்சிகள், வராத சொத்துகள், பணங்கள்லாம் வராமல் ஏதாவது சொத்துகள் இருந்ததுன்னா வரும். பழைய பிரச்சனைகள், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, சொந்தக்காரவங்கள இருந்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு நல்ல காரியத்திலே நல்ல நிகழ்ச்சியிலே எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சொத்து பிரச்சனையிலே கோர்ட்டு கேஸு விபரீதங்கள், அதாவது தீராமல் இருக்கக்கூடியது, வாரா கடன், இதெல்லாம் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைங்களுடைய படிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். படிப்பிலே மேன்மைகள் உண்டு. உத்தியோகங்கள் என்பது உண்டு. மனோதைரியமாக எந்த வேண்ட படிப்பு நினைக்கிறாலோ அந்த படிப்பை படிக்கலாம். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நம்ம ஆசைப்படுறோமோ அந்த படிப்பு படிக்கிறது நல்லது. குருவோட பரிபூரணமான பலன் கிடைக்கக்கூடியது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அஷ்டமத்தில் சனி இருக்கேன்னு பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. குரு பலம் இருப்பதனாலே தைரியமாக எதிலையுமே நம்ம செயல்படலாம். மனை போடுவது, சொத்து சேர்க்கைகள், இதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கஷ்டப்பட்டவர்களுக்கு கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். தீராத வியாதிகள், வைத்திய செலவு ஏதாவது ரொம்ப நாளாக இருந்திருந்ததெல்லாம் நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் உண்டு.
குலதெய்வ வழிபாடு முக்கியம். விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தியிலே அருகம்பில் மாலை போடுவது ரொம்ப உன்னதமான பலனை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையிலே துளசி மாலை போடுவது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த குருவினாலே நற்பலனை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது உண்டு. அவனருள் பெறுவோம். குருப்யோ நமகா. அடுத்த இதழிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.